ஓம் அன்னை பாலாம்பிகை திருவடியிலே பற்றி பற்றி, ஓம் காலங்கி சித்த திருவடியிலே பற்றி பற்றி. வெள்ளைப்படுதல் ப்ராப்ளத்திற்கு ஒரு முழுமையான தீர்வை தரக்கூடிய ஒரு மருத்துவமாக சொல்லுங்கண்ணே அப்படின்னு கேட்டவங்களுக்கு தான் அந்த பதிவு. பெண்களுக்கு வந்து இளம் வயது பெண்களுக்கும் நடுத்தர வயது பெண்களுக்கும் இந்த வெள்ளைப்படுதல்னால மிகுந்த துயரத்துக்குள்ள ஆளாவாங்க. அதுக்கு என்ன மாதிரியான தீர்வுன்னு தெரியாமல் கிடைக்கக்கூடிய மருந்துகள்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டாலும் சாப்பிட்ற நேரத்தில் அந்த வெள்ளைப்படுதல் மறைந்த மாதிரி தெரிந்தாலும் உடம்பு வெப்பம் அதிகமானதுமே திரும்ப வந்து வெள்ளைப்படுதல் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு எந்த மாதிரியான மருத்துவம் தான் எடுத்துக்கிட்டால் முழுமையாக தீரும் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பதிவை முழுமையாக பார்த்தீங்கனாலே வெள்ளைப்படுதல் எதனால் உங்கள் உடம்புல உருவாகுது, அதை எப்படி நீங்கள் தீர்த்துக்கலாங்கிறதுக்கு ஒரு புரிதல் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். இதை பயன்படுத்தி வெள்ளைப்படுதலிருந்து நீங்கள் ஆயுசுக்கும் உங்களுக்கு வெள்ளைப்படுதல் தொந்தரவுலேருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து பெண்களுக்கு வந்து அதிகப்படியான வெள்ளைப்படுதலுக்கு காரணம் என்னென்னா, அபான காற்று மேலிருந்து கீழே வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும். அபான காற்றுங்கிறது பின்வழியாக போகக்கூடிய காற்று. அந்த அபான காற்று அடக்குனாலும் அல்லது மூலாதாரத்திலிருந்து கிளம்பக்கூடிய அக்கினி, அதாவது அதிகப்படியான சூடு வெப்பம் வந்து கீழே இருந்து மேல் நோக்கி எழும்பிக்கிட்டே இருக்கும். அந்த வெப்பத்தை வந்து அதிகமாகும் நேரத்துலையும் சிறுநீரை வந்து அதிகமாக அடக்கும் பொழுது இந்த அதிகமாக வந்து மூலாதார அக்கினியும் அபான காற்றும் ரெண்டும் ஒன்றா கலந்து கருப்பைக்குள்ளே போய் சேர்ந்துக்கிட்டு கருப்பையிலிருந்து சுரக்கக்கூடிய சுரோனித நீர் அப்படின்னு ஆண்களுக்கு எப்படி நமக்கு ஸ்பேம் விந்து உற்பத்தி ஆகுதோ அது மாதிரி பெண்களுக்கு சுரோனித நீருங்கிற ஒரு திரவம் வந்து கருப்பையிலேருந்து உருவாகும். அந்த நீரை போய் கெட்டு போக வச்சு திட்டு திட்டாக வெள்ளையாக வந்து அவங்களுக்கு தயிர் கட்டிகள் மாதிரி ஒரு மாதிரி கெட்டுப்போன திரிஞ்சி போன பால் மாதிரி வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். இதுதான் பெண்களோட உடம்புல நடக்கக்கூடிய வெள்ளைப்படுதலுக்கான காரணம். அதிகப்படியாக அபான காற்றும் மூலாதார அக்கினியிலேருந்து கிளம்பக்கூடிய சூடும் ஒன்று சேர்ந்து கருப்பையில் போய் தங்கிக்கிட்டால் அங்கே இருக்கக்கூடிய நீரை கெட்டு போக வச்சு இந்த வெள்ளைப்படுதலை அனுப்பிச்சி விட்றத முதல்ல முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. இந்த வெப்பம் வந்து பெண்களோட உடம்புல அதிகமாக தேங்கிட்டால் அது வந்து அஸ்தி காங்கையாக மாறிடும். அஸ்தி காங்கை அப்படின்னா அஸ்தினா எலும்பு. இந்த எலும்புல போய் இந்த சூடு பற்றிக்கும். எலும்பு வந்து சுண்ணாம்பு சத்தால் நிறைந்தது. எலும்புல வந்து இந்த சூடு பற்றிக்கிச்சுன்னா எலும்பை வந்து சூடாக்கிக்கிட்டே இருக்கும். சுண்ணாம்பு சத்தான எலும்பு எந்நேரமும் அவங்களுக்கு சூடாக்கிக்கிட்டே இருக்கும். உடம்புல வந்து தசை பற்றை குறைச்சிக்கிட்டே இருக்கும். ஆள் மெலிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இருக்குது. இந்த வெள்ளைப்படுதல்னால வந்து சாதாரணமாக இது மட்டும் நடக்காது, பெண் மலட்டுத்தன்மையும் ஏற்படும். பெண்களுக்கு வந்து கருமுட்டையில் வந்து நிறையா ப்ராப்ளம் ஏற்படும். அவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து அதிகப்படியாக வந்து சத்து குறைபாட்டுனால பேக் பெயின் நிறையா வந்துடும். அதாவது வெள்ளை வெள்ளை முத்துனா வெட்டை, வெட்டை முத்துனா கட்டை அப்படின்னு சொல்லி இது பேசுகிறதுக்கு ஒரு வசனம் மாதிரி தெரிஞ்சாலும் இதில் வந்து அதீதமாக வந்து நிறைய அவங்களோட உடல் உபாதைகளை சொல்லியிருப்பாங்க. அந்த வெள்ளையை வந்து நீங்கள் ரொம்ப நாள் கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது வந்து வெட்ட வாயுவாக மாறி தண்டு வடங்களெல்லாம் காலி பண்ணி ஆளை வந்து கூணு உழுவுற மாதிரி வர வச்சிரும். உடம்புல வந்து அதீதமான சத்து குறைபாடுகளை பண்ணிடும். சரிங்களா? இது இல்லாமல் அவங்களுக்கு பரம்பரையால் ஏதாவது இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருந்ததுன்னா தாய் வழியிலையோ தந்தை வழியிலையோ இந்த மாதிரியான வெட்டை சூடு ப்ராப்ளம், வெள்ளைப்படுதல் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த பெண்களுக்கும் இந்த வெள்ளைப்படுதல் white discharge problem, brown discharge ப்ராப்ளம்னு சொல்லி வந்துடும். உடம்பை வந்து தன்னைத்தானே வந்து பராமரிக்கிறதுல வந்து அவங்க வந்து அதீதமாக வந்து வெப்பத்தை வந்து தேக்குறது, அதாவது பராமரிக்கிறதுனா குறிப்பிட்ட நாள்களில் வந்து உடல் சூடை வந்து இறக்குறதுக்கு எண்ணெய் தேய்ச்சிலாம் குளிக்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பராமரிப்பு இல்லாத தேகத்தை இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம் பற்றிக்கும். அதுக்கு வந்து முதல்ல வந்து மெயின் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா அதிகமான உடல் சூடு வெப்பம் தான். இந்த உடல் சூடான வெப்பத்தை வந்து நம்ம வந்து எந்த மாதிரியான மருந்து கொடுத்தா அது தீருமோ அந்த மாதிரியான மருந்து எடுக்கணும். அதை விட்டுட்டு தற்சமயத்துக்கு கிடைக்கிற மருந்துகள்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு உடனே ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ரௌன் டிஸ்சார்ஜ் குறைஞ்ச மாதிரி தெரியும். அந்த ப்ராப்ளம் திரும்ப வந்து இந்த மருந்தோட பவர்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் திரும்ப அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கு வெள்ளைப்படுதல் வந்து திரும்ப பட்டுக்கிட்டே இருக்கும். இதை முழுமையாக தீர்க்கக்கூடிய மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மருந்தை சொல்கிறோம், எதனால் வந்து இந்த வெள்ளைப்படுதல் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ மருந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து வெள்ளைப்படுதலுக்கு நீங்கள் மருந்து என்ன போய் வாங்கணும் அப்படின்னு நாட்டு மருந்து கடையிலன்னா தேத்தான் கொட்டை லேகியன்னு வாங்கிக்கணும். உடல் ரொம்ப பலகீனமாயிரும் வெள்ளைப்படுதல் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு. அவங்களுக்கு தேத்தான் கொட்டை லேகியம் உடல் சூட்டை நல்லா குறைக்கும். அதுக்கு பிறகு வந்து இந்த கற்பூர சிலாசத்து பற்பம் அப்படின்னு சித்த மருத்துவர்கள் மற்றும் மூலிகை வைத்தியம் பார்க்குறவங்கள்ட்ட கிடைக்கும். அது அங்கே யாருன்னு பார்த்து நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே உள்ள வைத்தியர்கள் அணுகி இந்த கற்பூர சிலாசத்து பற்பமாகவும் வாங்கிக்கோங்க. இந்த பெருநெறிஞ்சில் வேறுபடியும் சிறு செருப்பட்டை பொடியும் ஒரு 50-50 கிராம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். அதுக்கு பிறகு வந்து திரிபலா பொடி ஒரு 100 கிராம் வாங்கி இந்த பெருநெறிஞ்சில் வேறுபட்ட பொடியையும் சிறு செருப்பட்ட பொடியும் அதில் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கோங்க. இது வந்து எப்படி இதை வந்து நம்ம பயன்படுத்துறது வெள்ளைப்படுதல் ப்ராப்ளத்திற்குன்னா, இந்த கற்பூர சலாசத்து வந்து பற்பத்தை வந்து இந்த மாதிரி நமக்கு விபூதியான வடிவில் கிடைக்கும். இதில் வந்து ஒரு பொட்டுக்கடலை அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு பொட்டுக்கடலை அளவுக்கு எடுத்து காலை ஒரு நேரம் மட்டும் வீட்டுக்கு என்னைக்கு விளக்காகிறீங்களா அன்னைக்கு காலை ஒரு நேரம் மட்டும் நீராகார தண்ணி அல்லது மோர். நீராகாரம்னா நம்ம சாதம் வடித்த சாதத்தில் ஊற்றி வைக்கிறோம் இல்லையா நைட்டு, அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல இந்த மருந்தை ஒரு பொட்டுக்கல் அளவுக்கு அல்லது மிளகு அளவுக்கு போட்டு கலக்கி குடிச்சிடணும். காலையில் முத வேலையாக குடிச்சிடணும். உப்பு இல்லாத பத்தியம் இருக்கிறவங்களுக்கு தான் 100% வெள்ளைப்படுதல் ப்ராப்ளம் முற்றிலுமாக நீங்கும். உப்பு வந்து என்னால் இல்லாமல் சாப்பிட முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா மருத்துவம் ஒன்றும் பெரிய அளவில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. அப்படி உப்பை வந்து உப்பை வந்து தவிர்க்கவே முடியாதவங்க உப்பை வந்து மண் பாத்திரத்தில் போட்டு வறுத்துங்க. வறுத்துக்கிட்டு அந்த உப்பை வந்து அரை உப்பாக சேர்த்துக்குங்க. எப்பயும் நீங்கள் 1 டீஸ்பூன் போடுறீங்கன்னா அதில் அரை டீஸ்பூனாக போட்டு உப்பை குறைச்சி சாப்பிடுங்க, மருந்து வேலை செய்யும். உப்பை வறுத்துக்கிட்டிங்கன்னா உப்போட பவர் குறையும். இதை வந்து 3 நாள் சாப்பிட்டுட்டு இந்த 3 நாளும் வந்து மற்ற மருந்துகள் சாப்பிடக்கூடாது. இது மட்டும் காலைல காலைல ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பிறகு வந்து தேத்தான் கொட்டை லேகியம் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு காலை பாலில் வந்து ஒரு டம்ளர் பாலில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு நல்லா மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்டுட்டு பாலை குடிச்சிடணும். அடுத்தது வந்து 1 டீஸ்பூன் வந்து இந்த பெருநெறிஞ்சில் வேறு சிறு செருப்பட்டை பொடி, அதே மாதிரி திரிபலா சூர்ணம், இதையெல்லாம் சேர்ந்த கலவையை வந்து 1 டீஸ்பூன் சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு வாங்க. தொடர்ச்சியாக இது மாதிரி வீட்டுக்கு விளக்கான நாட்களில் இந்த கற்பூர சிலாசத்து பருப்பை மட்டும் சாப்பிடணும். மற்ற 40 நாளைக்கு இந்த சூரணத்தை சாப்பிடணும். இப்போ நம்ம சொன்ன சூரணத்தை, இந்த சூரணங்களை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும். இதுக்கு இடையில அடுத்த மாத விளக்கு வந்ததுன்னா அதுலேயும் வந்து இந்த கற்பூர சிலாசத்து பருப்பத்தை மட்டும் மிளகு அளவுக்கு சாப்பிட்டுக்கணும். அந்த நாட்களில் வந்து இந்த சூரணங்களை நிப்பாட்டி வச்சுக்கணும். இந்த கற்பூர சிலாசத்தில் அதிகமாக வந்து பற்பமம் செய்யும் பொழுது கத்தாழையோட சாறு வந்து அதிகமாக இதில் சேர்றதுனால உடம்புல ஏற்படக்கூடிய, உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய வெப்பம், அதிகப்படியான வெப்பம் எலும்பை போய் பார்த்திங்க, அதுக்கு பேர் வந்து அஸ்திகாங்க. அந்த அஸ்திகாங்கை வந்து குறையிறதுனால வெள்ளைப்படுதலுக்கான ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும் கற்பூர சிலாசத்து பயன்படுத்தக்குள்ள. இந்த மருந்து பயன்படுத்தும் பொழுது உடம்புல வந்து அவங்களுக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவுகளும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பெருநெறிஞ்சியோட வேர்படியும் சிறு சிறுப்பட்டையோட வேர்படியும், அதே மாதிரி மலம் வந்து அவங்களுக்கு வந்து எளிமையாக வந்து வெளியே போகணுங்கிறது தான் திரிபலா. இந்த 3 மருந்தும் ஒன்றா சேரக்குள்ள அவங்களுக்கு வயிற்றுல எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் கழிவுகள் வெளியேறிக்கிட்டே இருக்கும். தேத்தான் கொட்டை லேகியம் உடலுக்கு நல்ல வலு கொடுக்கும். அவங்க பலம் இல்லாமல் ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு தேத்தான் கொட்டை லேகியம் அது ஒரு குளிர்ச்சி, அதே நேரத்தில் உடலுக்கு நல்ல வன்மை கொடுக்கும். இந்த வெள்ளைப்படுதல்னால ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க, அந்த பலவீனத்தை சரி பண்ணும். இதை வந்து ஒரு 40 நாளைக்கு நீங்கள் சாப்பிடணும். இந்த சூரணத்தையும் அந்த தேத்தான்கொட்டை லேகியத்தையும் காலை மாலை. அதே மாதிரி இந்த 2 மாதத்துக்கு, 2 மாதம்னா மாத விளக்கு ஏற்படுற இந்த மாதமும் உங்களுக்கு ரன்னிங்கில் இருக்கிறதுக்கும் அதுக்கு அடுத்த சைக்கிளிங் வரப்பையும் இந்த கற்பூர சலாசத்து பருப்பத்தை ஒரு மிளகு அளவுக்கு மொத்தம் 6 வேளை வரும். காலையில் ஒரு நேரம் மட்டும் சாப்பிடணும் 3 நாளைக்கு. அதே மாதிரி அடுத்த மாதம் 3 நாளைக்கு சாப்பிட்டுக்கணும். இதை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயுசுக்கும் வெள்ளைப்படுதல் தொந்தரவு இருக்காது. அதனால் இப்போ சொன்ன மருத்துவ முறையை நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே உள்ள நாட்டு மருந்து கடையிலேயே வாங்கிக்கோங்க. அப்படி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கலன்னா சித்த மருத்துவர்கள் மற்றும் மூலிகை எடுக்கிறவங்கள்ட்டெல்லாம் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் நமக்கு இந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், இந்த நம்பரில் வந்து அணுகி வாங்கிக்கோங்க. எவ்வளோ என்னங்கிற டீட்டெயிலாம் தயவு செஞ்சு கேட்டுக்கிட்டே இருக்காதிங்க.
இது வந்து மொத்தம் 40 நாளைக்கு உண்டான மருந்து எல்லாம் சேர்த்து நம்மக்கிட்ட 2500 ரூபா வரும். நம்மக்கிட்ட வாங்கணுங்கிறதுக்காகலாம் அந்த பதிவு கிடையாது. எந்த ஊரில் எங்கே இருக்கீங்களோ அங்கே வாங்கி உங்களுக்கு ஏற்பட்டிருக்க இந்த வெள்ளைப்படுதல் ப்ராப்ளத்தை முழுமையாக சரி பண்ணிக்கிங்க. கிடைக்காதவங்க இதுக்கு நீங்கள் மருத்துவம் மட்டும் சொல்கிறீங்க, மருந்து கொடுக்கக்கூடாதான்னு கேட்குறவங்களுக்காக தான் நம்மள்கிட்ட கிடைக்குன்னு சொல்கிறது. எங்கேயுமே கிடைக்கலன்னா நம்மள்கிட்ட இருக்குது, வாங்கி உங்கள் வெள்ளைப்படுதல் ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல மருத்துவ காணொலியுடன் உங்களை சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.